மகர ராசினியர்களுக்கு வணக்கம். நிகழ்ந்து கொண்டிருக்கும் டிசம்பர் மாதம் 18ஆம் தேதி முதல் 24ஆம் தேதி வரை உள்ள அடுத்த 7 நாட்கள் உண்மையிலேயே உங்களுடைய வாழ்வில் என்ன மாதிரியான நன்மைகள் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவை தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அந்த வகையில மகர ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ராசிக்கு 3 மற்றும் 12க்குரிய குரு வக்ரம் பெற்று உங்களுடைய ராசியை பார்க்கிறார். லாபஸ்தானத்தில் சுக்கிரனும் புதனும் இணைந்திருக்கிறார்கள். அவர்களுடைய பார்வை 5ஆம் இடத்தை பார்க்கிறது. முன்னோர்களின் ஆசைகள் உங்களுக்கு நிச்சயம் இந்த வாரம் உண்டுங்க. குலதெய்வம் குறித்த விழிப்புணர்வு இருப்பதால் தொட்ட காரியங்கள் எப்படியும் மனதிற்கு ஏற்றபடி நடந்துவிடுங்க. பொருளாதாரத்தில் சிக்கல்கள் இல்ல, புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கும். தொழில் போட்டி அகல இருக்கு. நீண்ட நாட்களாக எதிர்பார்த்த பதவி உயர்வு நிச்சயம் உங்களுக்கு கிடைக்க இருக்கு. புகழ்பெற்ற ஆலயங்களுக்கு சென்று வணங்கலாங்க. அதற்கான நல்வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக தான் இந்த அடுத்த 7 நாட்கள் அமைஞ்சிருக்குது என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுது. மேலும் என்ன மாதிரியான விஷயங்களை நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும் என்று பார்க்கும்போது வாக்குஸ்தானத்தில் ராகு சனி இருப்பதால் தேவையில்லாத வாக்குறுதி அளிக்க வேண்டாங்க. வாக்குறுதியை காப்பாற்ற முடியாத சூழ்நிலை நிச்சயம் வருங்க. யாரிடமும் முக்கியமான பொறுப்புகளை நம்பி ஒப்படைக்க வேண்டாம். மனக்கசப்புகள் வரும். குரு வக்ரம் பெற்றிருப்பதால் சில நேரங்கள் வரவை விட செலவு அதிகரித்து பொருளாதார நெருக்கடியும் வரலாங்க. எடுத்தோம் கௌத்தோம் என தடாலடியாக எந்த ஒரு காரியத்திலும் ஈடுபடாமல் பொறுமையாக நிதானமாக சிந்தித்து நீங்கள் செயல்படும் போது நிச்சயம் உங்களுக்கு வெற்றி கிடைக்கும் என்பது கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்து காட்டுதுங்க. இத்தருணங்கள்ல எந்த ஒரு முயற்சியை மேற்கொண்டாலும் நிச்சயம் உங்களுக்கு வெற்றி கிடைக்கும் என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்து காட்டுது. இத்தருணங்கள்ல கிரக நிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது வீட்டிற்கு அருகாமையில் உள்ள சிவன் கோவிலில் நவகிரக சன்னதிக்கு சென்று நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வையுங்க. எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படும்.